வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் நிறுவனர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் SP Shanmugam அவர்கள் 10/8/2025 அன்று பூம்புகார் நகரில் நடைபெறும் வன்னியர் பெருவிழா மகளிர் மாநாடு திருவிழாவில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், வன்னியர் சங்கத்தின் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் அனைவரும் பெரும் திரளாக இந்த பூம்புகார் மாநாட்டில் கலந்து கொண்டு மருத்துவர் ஐயா நமக்கு என்னென்ன திட்டங்களை எல்லாம் அறிவிக்கப் போகிறார், எப்படியெல்லாம் நம் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கு பல்வேறு ஆலோசனைகளை எல்லாம் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார். அந்த அற்புதமான வார்த்தைகளை கேட்பதற்காக மருத்துவர் ஐயா அவருடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும். அதற்காக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் முழுவதும் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், வன்னியர் சங்கத்தின் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் பெரும் திரளாக கலந்து கொள்ள வாரீர் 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 என அன்போடு அழைத்து மகிழும் பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் SP Shanmugam அவர்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், வன்னியர் சங்க தொண்டர்கள் ராணிப்பேட்டை உள்ள பொறுப்பாளர்களோடு இணைந்து ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் ராணிப்பேட்டை பாட்டாளி மக்கள் கட்சி நகர செயலாளர் வழக்கறிஞர் ஆ. ஜானகிராமன் பிரம்மாண்டமான முறையில் பேனர்கள் வைத்து சிறப்பித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.